இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று நமக்கு சொல்லுகின்ற செய்தி, நீங்கள் என்னுடைய வார்த்தைகளை கடைபிடித்து வந்தீர்கள் என்றால் எனது சீடர்களாக இருப்பீர்கள், உண்மையை அறிந்து கொள்வீர்கள், அந்த உண்மை உங்களுக்கு விடுதலை கொடுக்கும் என்று சொல்லுகின்றார். இதை கேட்டவுடனே அங்கிருந்த பரிசேயர்கள் என்ன சொல்லுகின்றார்கள்? நாங்கள் ஏற்கனவே சுதந்திரமாக தான் இருக்கின்றோம், காரணம் நாங்கள் ஆபிரகாமின் வழிமரபினர், ஆகவே எங்களுக்கு கடவுள் ஏற்கனவே சுதந்திரத்தை கொடுத்து விட்டார் என்று சொல்லுகின்றார். அதற்கு இயேசு சொல்லுகின்றார், நீங்கள் பாவம் செய்திருப்பதனால் அந்த பாவத்திற்கு அடிமையாக இருக்கின்றீர்கள். அந்த பாவத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை நீங்கள் உண்மையிலேயே இயேசுவின் வார்த்தையை கடைபிடித்தால் மட்டும், இயேசுவை நம்பினால் மட்டும்தான் நடக்கும் என்று சொல்லுகின்றார். இங்கே இயேசு குறிப்பிடுகின்ற அந்த பாவம் என்பதை நாம் எப்படி புரிந்து கொள்வது? நாம் ஒரு அறையில் இருக்கின்றோம். அந்த அறைக்கு வெளியே நம்மை உள்ளே வைத்துவிட்டு வெளியே பூட்டிவிட்டார்கள் என்று வைத்துக் கொள்வோம். நம்மால் தன்னிச்சையாக வெளியே வர முடியாது. நமக்கு பிறருடைய உதவி தேவைப்படுகிறது. இதுதான் அந்த நிலை. பாவம் என்பது என்னுடைய சுதந்திரத்தை இழுத்து மூடுகிறது. நான் சுதந்திரத்திற்கு அடிமைப்படுத்தப்பட்டவனாகின்றேன். இந்த நிலையில் நான் மீண்டும் சுதந்திரம் பெற வேண்டும், விடுதலை பெற வேண்டும் என்றால் இயேசுனுடைய உடனிருப்பு எனக்கு தேவைப்படுகின்றது. ஆக அது எவ்வாறு எனக்கு கிடைக்கும் என்றால், நான் இயேசுனுடைய வார்த்தையை உள்வாங்கி அவற்றை வாழ்வாக்குகின்ற பொழுது. என்றால் பல நேரங்கள் நாம் நினைக்கின்றோம், இயேசுனுடைய வார்த்தையை நான் bible ஐ வாசித்துட்ருக்கிறேன், ஜெபமாலை சொல்லிட்டுருக்கிறேன், அப்பப்போ ஜெபம் சொல்லிட்டுருக்கிறேன், அதனால் நான் இயேசுனுடைய வார்த்தையை கடைபிடித்து கொண்டிருக்கின்றேன் என்று நினைப்பதுண்டு. ஆனால் அது மட்டும் அல்ல. ஏனென்றால் இறைவனுடைய வார்த்தையை வாசிப்பது மட்டும்தான், தியானிப்பது, அந்த வார்த்தையை நமக்குள் கொண்டு செல்வது, அதன் பிறகு அதை வாழ்வாக்குவது. இயேசு சொன்ன விடயங்களை நம்முடைய வாழ்வில் நாம் பயன்படுத்துகின்ற பொழுதுதான் உண்மையிலேயே அவரை நாம் பின்பற்றி கொண்டிருக்கின்றோம் என்று பொருள்படுகிறது. அந்த அடிப்படையில் அவர் என்ன சொல்லுகின்றார்? நீங்கள் உண்மை அறிந்து கொள்கிறீர்கள் என்று சொல்லுகின்றார். இந்த உண்மை என்பது என்ன? யாரை பற்றிய உண்மை? கடவுளை பற்றிய உண்மை, தன்னை பற்றிய உண்மை, வாழ்வை பற்றிய உண்மை, அதுபோல் மீட்பை பற்றிய உண்மை. கடவுளை பற்றிய உண்மை என்று சொல்லுகின்ற பொழுது எதை குறிப்பிடுகிறது? கடவுளுடைய, இயேசுனுடைய வருகை, வாழ்வு, மரணம், உயிர்ப்பு. ஆக நமக்கு உயிர்ப்பு உண்டு. அது இயேசு வழியாக மட்டுமே நமக்கு கொடுக்கப்படுகின்றது என்ற நம்பிக்கை. இரண்டாவது, என்னை பற்றிய அறிவு.
என்னை பற்றிய புரிதல், என்னுடைய வாழ்க்கை எப்படி போய் கொண்டிருக்கிறது, நான் இதை செய்து கொண்டிருக்கின்றேன், நான் செய்து கொண்டிருப்பது சரியா தவறா என்பது போன்ற புரிதல். இன்னொன்று, என்னுடைய வாழ்வினுடைய முடிவு எது, மீட்பு எது என்ற ஒரு புரிதல். ஏனென்றால் இந்த அடிப்படையில் தான் நாம் மீண்டும் சுதந்திரத்துக்குள் காலடி எடுத்து வைக்கின்றோம். என்றால் உண்மை அறிந்து கொள்கின்றோம். உண்மை அறிந்த பின்பு நாம் எதிலிருந்தெல்லாம் மீட்கப்படுகின்றோம்? குற்ற உணர்ச்சியிலிருந்து விடுதலை. ஏனென்றால் என்னை நான் புரிந்து கொள்ளுகின்ற பொழுது நான் என்னை மன்னிக்கின்றேன், என்னை ஏற்றுக்கொள்ளுகின்றேன். அப்படி இருக்கின்ற பொழுது நான் குற்ற உணர்ச்சிக்கு அடிமையாக இல்லை. பயத்திலிருந்து விடுதலை. உண்மை புரிந்த பின்பு பயம் எதற்கு? கெட்ட பழக்கங்களிலிருந்து விடுதலை. எப்பொழுது கெட்ட பழக்கம் எனக்குள் நிரம்பி இருக்கிறது? அன்பற்ற நிலையில் வாழுகின்ற பொழுது, தனிமையில் வாழுகின்ற பொழுது. ஆனால் கடவுளை ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றி வாழுகின்ற பொழுது, உண்மையின் சாட்சியாக இருக்கின்ற பொழுது கெட்ட பழக்கம் தேவையில்லை அல்லவா? அதுபோன்று பொய்யில் வாழுகின்ற பொழுது பொய்யிலிருந்து விடுதலை. ஏன் இன்னும் சாவு என்ற பயத்திலிருந்து விடுதலை. இவ்வாறு பலவற்றிலிருந்து இறைவன் விடுதலை கொடுப்பதற்கு நமக்கு தயாராக இருக்கின்றார். நான் அந்த விடுதலையை பெற்று வாழ வேண்டும் என்றால் ஒன்றே ஒன்றுதான், இயேசுடைய வார்த்தையை உள்வாங்கி தியானித்து அதன் அடிப்படையில் வாழுகின்ற பொழுது உண்மை அறிந்து கொள்கிறோம். அந்த உண்மை நமக்கு விடுதலையை கொடுக்கின்றது. அன்புக்குரியவர்களை சிந்தித்து பார்த்தவர்களாக ஜெபிப்போம். என்றும் வாழும் இல்லாமல் இறைவா, எங்களுடைய வாழ்க்கையிலே பல நேரங்களிலே நாங்கள் உம்மை சார்ந்திருந்தோம் என்றால் நாங்கள் சுதந்திரமற்ற நிலையில் இருப்பதாக உணர்கின்றோம். ஆனால் உண்மையிலேயே உம்மை சார்ந்திருக்கின்ற பொழுதுதான் நாங்கள் விடுதலை உள்ளவர்களாக வாழுகின்றோம் என்ற ஒரு உண்மையை நாங்கள் அறிந்து கொண்டவர்களாகவும் அதற்குரிய ஆற்றலையும் அருளையும் எங்களுக்கு நீர் தந்தருள எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன்.